கோவையில் ஆகாஷ் எஜுகேஷனலில் படித்த மூன்று மாணவர்கள் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று அசத்தியுள்ளனர் தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெடில் மாணவர்கள் ஏஇஎஸ்எல் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் கோயமுத்தூரை சேர்ந்த மூன்று மாணவர்கள் எழுநூற்றி பத்து மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர் இவர்களுக்கு ஆகாஷ் எஜுகேஷனல் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது இதில் விஜய் கிருத்திக் எழுநூற்றி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசை பட்டியலில் நூற்றி பனிரெண்டாவது இடமும் நிஷா சைபுல்லா எழுநூற்றி பத்து மதிப்பெண்களுடன் தரவரிசை பட்டியலில் முன்னூற்றி எழுபத்தி இரண்டாவது இடம் மற்றும் சார்ஜ் எழுநூற்றி பத்து மதிப்பெண்கள் பெற்று தரவரிசை பட்டியலில் நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது இடம் பெற்றுள்ளனர் அதேபோல இங்கு பயின்ற மற்ற மாணவர்களும் அதிக மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளனர் அளவில் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படும் இந்த நீட் தேர்வில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளனர் இது குறித்து பேசிய மாணவர்கள் உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி என இரண்டிலும் எங்களுக்கு உதவிய ஆகாஷிற்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம் ஏஇஎஸ்எல்லின் உதவி இல்லாமல் குறுகிய காலத்தில் வெவ்வேறு பாடங்களில் பல கருத்துக்களை நாங்கள் புரிந்து கொண்டிருக்க மாட்டோம் என்றனர் மாணவர்களின் சாதனையை பாராட்டி பேசிய ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெடின் முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் திரஜ்குமார் மிஸ்ரா கூறுகையில் மாணவர்களின் முன்மாதிரியான சாதனையை நாங்கள் வாழ்த்துகிறோம் நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வு எழுத இருபது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டனர் மாணவர்களின் சாதனையானது அவர்களின் கடின உழைப்பு அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் பெற்றோர்களின் ஆதரவை பறைசாற்றுகிறது எங்கள் மாணவர்களின் வருங்கால முயற்சிகளில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என தெரிவித்தார் ஸோ அனைவருக்கும் வாழை வணக்கம் என்னோட மேம் மலர் செல்வன் நான் இங்கே ஆகாஷ் எஜுகேஷன் சவுத் தமிழ்நாடு ஏரியா சேல்ஸ் சென்டாக இருக்கேன் ஸோ நேற்று மாலையில் வந்து இருந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் ஆகாஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது இருபத்தோரு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க அதுபோக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை மேடவேக்கம் பிரான்ச்சில் இருந்து ஆதித்யா ஆதித்யான்ற ஸ்டூடெண்ட் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்து ஆல் இந்தியா ரேங்கில் நம்பர் ஒன் ஸ்கோர் பண்ணியிருக்கார் இந்த கோயம்புத்தூர் சிட்டிக்குன்னு வரும்போது செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின் வந்து விஜய் கிருத்திக்கு எடுத்திருக்காரு செவன் டென் வந்து நிஷா அண்டு ஜார்ஜ் ரெண்டு பேருமே செவன் டென் எடுத்திருக்காங்க எழநூருக்கு மேலே கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நாலு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு ஸ்டூடண்ட் எடுத்துருக்காங்க கோயம்புத்தூர் பீலமேடு பிரான்ச் அண்ட் கோயம்புத்தூர் ஆரஸ்பிரம் பிரான்ச் ரெண்டையும் சேர்த்து எண்பத்தி நாலு ஸ்டூடண்ட்ஸ் அறுநூறுக்கு மார்க்கு மேலே எடுத்துருக்காங்க இதில் எழுதுனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க தேர்வானதுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தேர்வாயிருக்காங்க ஓவரால் இதில் ஸோ அறுநூறுக்கு மேலேயே இந்த தடவை இந்த தடவை பார்த்தீங்கன்னா அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு பேர் எடுத்திருக்கின்றது இது வரலாற்று ரம்மிக்க சாதனை இது வரைக்கும் பல பேர் எடுத்ததே கிடையாது ஸோ அதுக்கு வந்து நான் எல்லாரோட டீச்சர்ஸ் மற்றும் பேரண்ட்ஸ் எல்லாரோட ஒரு ஒன்று கூடி உழைப்பு ஏற்படுவதால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸோட எஃபர்ட்ஸ் மட்டும்தான் இந்த அளவுக்கு மார்க் எடுத்துருவோம் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் கம்பேர்டு லாஸ்ட் இயர்க்கு லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் மார்க்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நிறையா மார்க் வாங்கியிருக்காங்க ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாலயே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது கிழநூத்தூர் கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்தாங்க ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் மட்டும் ஆகாஷில் இல்லை எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது ஸ்டூடெண்ட்ஸ் செவன் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி எடுத்துருக்காங்க ஸோ விட மார்க்கும் கூடியிருக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களோட எவ்வளோவுக்கு எவ்வளோ உழைப்பு போட்டாங்களோ அந்தளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்க நம்ம அதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எல்லா இந்த சின்ன சின்ன கிராமத்தில் போய் எட்டாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படி படிக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் சார் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் அது மூலமாக கிராமப்புற மாணவர்களுக்கு இது எஸ்பெஷலி இந்த ரிப்பீட்டர் இப்போ நீட் ரிசல்ட் முடித்த உடனே ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படிக்கிற மாணவர்கள் இருப்பாங்க அதுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம அட்மிஷன் ஆஃபீஸஸ் போய் அந்தந்த கிராமப்புறத்தில் போய் கேட்டு பஞ்சாயத்து தலைவர்களை பார்த்து நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்கள சேர்க்குறதுக்கும் அதுக்கு ரிப்பீட்டர் பேட்சுன்னு கண்டக்ட் இருக்கோம் இல்லை கிராமப்புற மாணவர்கள் அது அதுக்கு சார் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மூலியமாக தான் நம்ம இங்கே அட்மிஷனே எடுப்போம் இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடண்ட் வந்து டுவெல்த்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு எடுக்கிறாரு ஐநூற்றி ஐம்பது எடுக்கிறாரு ஆனால் நீட்டில் மார்க் வாங்கிறோன்னா அந்த டுவெல்த்து போர்டு மார்க்கை வச்சு அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் சார் நம்ம இதில் அட்மிஷன் வரது சார் அது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் அது போக டுவெல்த்து போர்டு எக்ஸாமுக்கு இப்போ அறுநூறு ஐநூற்றி ஐம்பது எடுத்தவங்களுக்கு ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் சார்ஜ் பண்ணி அந்த மாதிரியும் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துருக்கோம் சார் ஸோ அது வந்து இப்போ எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க அவங்களால பணம் கட்ட முடியாமல் ஆனால் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கும் சரி கோச்சிங் எந்த மாதிரி சார் கோச்சிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ லெவன்த்து டு நீத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டு ஐசிஎஸ்சி ஐஜிசி நிறையா போர்ட்ஸ் இருக்குது ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து என்சிஆருக்கு இருந்து தான் சார் வரும் மேக்ஸிமம் நம்ம ஸ்டேட் போர்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சிலபஸ் மாற்றுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அது பார்த்திங்கன்னா என்சிஆர்டிக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்குது ஈவன் என்சிஆர்டி கட்டிலும் டஃப்பாக தான் இருக்குது அதனால் லெவன்த்து டுவெல்த்து வந்த பிறகு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டேட் போர்டு சிபிஎஸ்சிங்கிற டிஃப்ரென்ஸே கிடையாது எங்கே டிஃப்ரென்ஸ் வரும்னு பார்த்திங்கன்னா அவங்களோட எக்ஸாம் பேட்டர்னில் தான் டிஃப்ரென்ஸ் வரும் சிபிஎஸ்சி பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும் நம்ம சமச்சீரோட பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும் அதுதான் டிஃப்ரென்ஸ் மிச்சப்படி வந்து சேம் சிலபஸ் தான் இருக்கும் சிபிஎஸ்சி ஆகட்டும் இல்லை ஸ்டேட் போர்டாகட்டும் ரெண்டு இதுக்கு ஒரே சிலபஸ் தான் अंड एनसीआर कोस्चिन पाती मोर देर्स स्टेट बोर्ड कोस्टाल पाती मार्क एक दादा एल मानव ना मार्क वांग मुझे वेलकम प्रीट एस टू तउंडी फोर नीट यूजी रिजल्ट केम एन अंडर आकाश स्टूडेंट all over india out of 720 720 air first rank 21 students got the 720 out of 720 ranks this extraordinary performance given by Aka students so the first i would uh, like to give the, uh, the statewide results in our state tamil nadu one student got the air first rank the 720 out of 720 his name is आदित्य कुमार एंड हीज बिलों टू द चेन्नई एंड कमिंग टू दिटी टॉपर्स इन कोयतर एक्सपेली कोयंबत्ूर टापर अवर कोयतर ब्रांच आकाश स्टूडेंट विजय कृतिक् सो ही शेक्यूर्ड सेवन हंड्रेड एंड फिफ्टीन मार्क्स औव ऑफ सेवन ट्वेंटी एंड हिज ए रैंक वन वन टू एंड एक्स्ट्रॉडनरी पर्फॉमेन्स गिवेन बै दृतिक् कृतिक् In this year 2024, NEET examination, and another city topper in Kongu Nadu, is Kongu belt. The Aakash student's topper, Erode topper is Aakash student only. He also secured 715 out of 720. His name is Avinav, and his A rank is 128. And one more city topper in near to Coimbatore, Tirupur, that is also belongs to the Aakash student his name is mukund so he secured 705 out of 720 and his a rank is 1327 rank now coming to our koyambattur branch so our students extraordinary performance given by the 2024 results and if you see the second topper in our koyambattur uh, branch student sai Nishibala, and her, he secures, uh, she secured 710 marks out of 720, and her rank is 372. And the third <coughs> ranker in Coimbatore, student George, and he secured the 710 marks out of 720, and his mark, his rank is 455. And along these three students, many students got the 600 and above this year 2024 NEET examinations. <coughs> so ஐ வுட் லைக் டு கங்கராச்சுலேட் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸ் தோஸ் ஆர் செக்யூர்ட் எ வெரி குட் மார்க்ஸ் இந்த நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரிசல்ட்ஸ் அண்ட் ஸ்பெஷலி தேங்க்ஸ் டு ஈச் அண்ட் எவ்ரி பேரெண்ட் சப்போர்ட்டிங் த சிஸ்டம் ஆகாஷ் அண்ட் தே ஆர் பிலீவிங் த சிஸ்டம் தட் இஸ் அ ரீசன் வி ஆர் ரன்னிங் த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆன்வோர்ஸ் ஸோ இன் எவ்ரி இயர் வி ஆர் கிவிங் த டாப் ரிசல்ட்ஸ் வணக்கம் என் பேர் விஜய் கிருத்திக் நான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் செவன் ஒன் ஃபைவ் அவுட் ஆஃப் செவன் ட்வெண்ட்டி ஸ்கோர் பண்ணியிருக்கேன் ஆல் இண்டியா ரேங்க் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ஸோ ஆக்சுவலி இங்கே இங்கே ஆகாஷ் பீலமேடு தான் படித்தேன் ஆக்சுவலி இந்த வருஷம் ஆக்சுவலி நல்லா ப இந்த நல்லா பண்ணியிருந்தேன் நாங்கள் எல்லோரும் ஸோ இங்கே இங்கே டெஸ்ட் வந்துட்டு ஃபைனல் மந்த் அப்போது நடத்தின டெஸ்ட் எல்லாமே எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீட் எக்ஸாம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரிய யாருக்குமே தெரியாதுல்ல ஸோ வந்துட்டு இவங்க எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணது வந்துட்டு ஈவன் ஹார்டர் தென் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பண்ண மாதிரி வச்சுருந்தாங்க ஆகாஷில் ஸோ டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே ஆக்சுவலி அண்ட் பேக்கேஜ் அண்ட் மெட்டீரியல் பேக்கேஜ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்தது எல்லாமே அங்கே வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தே கேவ் அஸ் மோர் எக்ஸ்போஜர் நல்லா நிறையா கொஸ்டின்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணாங்க எங்களுக்கு நல்லா ஸோ அதெல்லாமே இங்கே ஆகாஷில் நல்லா இருந்துச்சு நல்லா யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அங்க ஃபுல்லா ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் எவ்ரி டே அட்லீஸ்ட் ஒரு ஒரு மார்க் பேப்பர் மாதிரி ஃபுல் போர்ஷன் டெஸ்ட் போட்டுருவோம் ஆக்சுவலி அது போக பாக்கி இருக்கிற டைம் எல்லாமே நாங்க என்சிஆர்டி ஃபுல் என்சிஆர்டி புக்கு தான் நாங்க ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தோம் கடைசி நேரத்துல யாருமே பேனிக் ஆக வேணாம் தான் சொல்லுவேன் ஆக்சுவலி நான் வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் காம் பண்றதுக்கு நான் ஆக்சுவலி எவ்ரிடே மெடிடேட் பண்ணிட்டு இருந்தேன் ஆக்சுவலி இட் வாஸ் வெரி யூஸ்ஃபுல் ரொம்ப அங் அதெல்லாமே வந்துட்டு உங்களோட ஹாபிஸ் கூட கொஞ்சம் நடுவில் பிரேக் எடுத்து பண்ணலாம் அதெல்லாமே ரொம்ப மைண்ட் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து பண்ணால் உங்களுக்கு கடைசியில் நீங்கள் படித்தது கூட யூஸ் ஆகாமல் போக கூட சான்ஸ் இருக்குது ஸோ நீங்கள் வந்துட்டு மைண்டை காமாக வச்சுக்கிறது வந்துட்டு ரொம்ப யூஸ் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி ரொம்ப படிக்கிற பசங்களுக்கு ஆர்வம் இருக்காது ஆக்சுவலி நீட்டே வந்துட்டு மல்டிபிள் லாங்குவேஜ்லேயே அவைலபிளாக இருக்கும் இல்லை கொஸ்டின் பேப்பரே வந்துட்டு அவங்க அப்ளை பண்ணும்போது கேட்டிருப்பாங்க வாட் லாங்குவேஜஸ் டு யூ ப்ரிஃபர்னு சொல்லிட்டு ஸோ அதில் வந்துட்டு தமிழ் லாங்குவேஜுமே அவைலபிளாக தான் இருக்கும் ஸோ ஆக்சுவலி நிறைய நிறைய லாங்குவேஜஸ் அவைலபிள் அவங்க தமிழும் வந்துட்டு அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி ஸோ அவங்க தமிழ் ஆட் பண்ணியிருந்தால் அவங்க படிச்ச மாதிரியே கூட கூட அங்கே அங்கே அது கூட ஈஸியாக இருக்கும்